ஞானங்கிற பேரில்ங்கிற பேரில் என்னெல்லாமோ இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து சுலபம்னு சொல்லிடுறாங்க, கஷ்டம்னு சொல்லிடுறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் ஆகுது. எங்கே மிஸ் ஆகுதுங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நமக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்குது, நம்மளை விட்டு தப்பி போயிடுது. அப்போ நமக்கு எந்த சந்தேகமே இல்லை. ஞானம் அடைஞ்சாச்சு, எதை அடையணும்னு நினச்சோமோ அது அடைஞ்சு நல்லா இருக்குது, திருப்தியாகவும் இருக்குது, அனுபவமும் நல்லா இருக்குது. பரவச நிலை ஏற்படும் பொழுது இதே மாதிரி தான் ஒரு ஆனந்த போதை. எத்தனையோ எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களை ஒன்றுமே பண்ணாது. ஒரு வாழை வச்சு வெட்டினாலும் சரி, ஈட்டி வச்சு குத்தினாலும் சரி, ஏன்னா நம்ம ஒரு கவசங்கிற ஆனந்த அனுபவங்கிற கவசம் நம்மகிட்ட போட்டிருக்கிறோம்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
இப்போ ரீசெண்டாக ஒருத்தர், ஒரு நான் பெங்களூரில் கொஞ்ச காலம் இருந்தேன். அப்போ ஒருத்தர் அமெரிக்காவில், நம்ம தமிழர் தான், அவர் ஃபோன் பண்ணாருங்கிறது. ஐயா ஞானம் அடையிறா இருந்தான்னா நாற்பது வயசுக்குள்ளே அடையணும்னு சொல்கிறாங்களா, அப்படித்தானான்னு கேட்டேன். என்ன ஏன் அப்படி சொல்கிறீங்க, நாற்பது வயசுக்கு மேலே என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். இல்லை, ஞானம் அடையும் பொழுது தலையில் ஒரு பெரிய இடி இறங்குற மாதிரி இருக்குமா, அது நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களால தாங்க முடியாதான்னு சொன்னார். அப்போ நாற்பது வயசு தாண்டிட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஒரு இடி தாங்கி வச்சுக்கிடுங்க, இடி இடி மாதிரி இறங்கினாலும் தா த அவங்களை காப்பாற்றிக்கலாம்னு சொல்லி அவர்கிட்ட விளையாட்டாக பேசிக்கிட்டு இருந்தோம். என்னெல்லாமோ ஞானங்கிற பேரில்ங்கிற பேரில் என்னெல்லாமோ இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து சுலபம்னு சொல்லிடுறாங்க, கஷ்டம்னு சொல்லிடுறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் ஆகுது. எங்கே மிஸ் ஆகுதுங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நமக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்குது, நம்மளை விட்டு தப்பி போயிடுது. இவர் நம்ம பார்த்தீங்கன்னா ரமணர் சாதாரண சித்தர் பாடல்களில் ஒரு பாடல் சொல்லி, ஐயே மெத்த கடினம் ஆன்ம வித்தைன்னுட்டு சொல்லி, ஆன்ம வித்தைங்கிறது ரொம்ப கஷ்டமானதுன்னு சொல்லி சித்தர் பாடல் ஒன்று உண்டு. ரமணர் அதை அப்படியே மாற்றி பாடுறார், ஐயே மெத்த சுலபம் ஆன்ம வித்தைன்னு சொல்லி, ரொம்ப சுலபமானது ஆன்ம வித்தைன்னு சொல்லி ஒரு ஒருத்தர் அவர்கிட்ட ரமணர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, ஐயா நீங்கள் ரொம்ப சுலபம்னு சொல்கிறீங்க, நாங்கள் வந்து நாம ஜபம் பண்ணால் ஞானம் அடைஞ்சிடலாமான்னு கேட்குறேன். ஆமாம், நாம ஜபம் பண்ணால் ஞானம் அடைஞ்சிடலாம், காலையில் அரை மணி நேரம் சாயங்காலம் அரை மணி நேரம் பண்ணால் போதுமா கேட்க. நீங்கள் இப்படி டைம் டேபிள் போட்டெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் அகோ ராத்திரம் பாடுபடணும், ராத்திரியும் பகலுமாக பாடுபடணும். ரொம்ப சுலபம்னு சொல்லிடுறாங்க, பிறகு ராத்திரியும் பகலுமாக உழைக்கணும்னு சொல்லிடுறாங்க. இப்படி ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ ஒரு இடத்துல கரெக்டாக பாதை காட்டுற மாதிரி தருது, எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் பண்ணிடுறாங்க. அப்போ என்ன தான் சொல்ல வராங்கங்கிறது நமக்கு புரியல. சுலபம் சுலபம்னு சொல்லிடுறாங்க, கஷ்டம்னுட்டுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ உண்மையிலே இது சுலபமானது தானா கஷ்டமானது தானா? ஞானம்னா என்ன? ஒரு ஆனந்த பரவச நிலை தான் ஞானம். இப்போ நான் வந்து இந்த தியானங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். பதினெட்டு வயசில் ஆரம்பிச்சது, வருஷம் ஏறிக்கிட்டே போகுது, ஆனந்த அனுபவங்களும் வருது, வராமல் இல்லை, எல்லாமே ஆனந்த அனுபவங்கள் வருது, ஆனந்தமாக தான் இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் அதை பிடிச்சி நிரந்தரமாக வைக்க முடியல. கடைசியில் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தேழாவது வயசு, பதினெட்டு வயசில் ஆரம்பிக்கிறோம், வயசு நாற்பத்தேழாயி நாற்பத்தேழாவது வயசில் என்னாச்சுன்னு சொன்னால், எந்த ஆனந்த அனுபவத்தை தேடி இவ்வளோ கடும்பாடுபட்டோமோ அந்த ஆனந்த அனுபவம் அப்படியே என்கிட்ட வந்துட்டு நிரந்தரமாக உன் கூட நான் தங்கிக்கிடுறேன்னு சொல்கிற மாதிரி என் கூட வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக ஆனந்த அனுபவம். அது ஒரு நாள் ரெண்டு நாளில் வருஷம் முழுதும் அதுதான். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நீங்கள் ஆனந்த அனுபவம் தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபுல் பாட்டில் அடித்தா என்ன ஆகும்? ஒரு ஆனந்த ஒரு போதைக்கு போயிடுவீங்க. அந்த மாதிரி தான் அந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஆனந்த போதை தான், எந்த பிரச்சனையுமே கிடையாது. எங்கள் வீடு வந்து ஒரு கிராமம். எங்களுக்கு கொஞ்சம் தோட்டங்கள்லாம் உண்டு, கொஞ்சம் பசு மாடுகள் கன்று வெட்டி இதெல்லாம் உண்டு. அந்த தோட்டங்களில் அந்த மாடுகளை விட்டுருப்போம். அந்த பாலெல்லாம் முடிஞ்சிட்டுனா மாடுகளை விட்டுருப்போம். பழையபடி அது குட்டி போட்டுன்னு சொன்னால் அந்த மாடை கொண்டு வந்து அந்த காவல் அந்த தோட்டத்தை பார்க்குறவங்க எங்கள் வீட்டில் கொண்டு வந்து கட்டிடுவாங்க. அப்படி ஒரு முறை அந்த இந்த தோட்டக்காரர் வந்து அந்த பசு மாடையும் கண்ணுக்குட்டியும் கொண்டு வந்து கட்டிட்டு அவர் போயிட்டார். போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து திரும்பி வராரு. திரும்பி வந்தாருன்னா நல்லா குடி போதை. ஏன்னா அங்கே வந்து கிராமத்தில் இந்த விவசாயம் இந்த வேலைகள் செய்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் குடிக்கலாம் செய்வாங்க. ஆனால் அநாகரிகமாக நடந்துக்கிட மாட்டாங்க. அதனால் நாங்களும் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதில்ல. சரி குடித்தா குடிச்சிட்டு போங்கன்னு. இப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா வாராரு, வந்து அவர் விட்டுட்டு கட்டிட்டு போன மாட்டை தடவி கொடுத்து, எப்பா நீ மெலிஞ்சு போயிட்டியேன்னு சொல்லி தடவி கொடுத்து அப்படியே க தாரதாரியாக கண்ணீர் வடிக்கிறார். உண்மையிலே இந்த மாடு மெலியும் இல்லை, ஒன்றும் பண்ணல, அது நல்லா தான் இருக்குது. அவர் கண்ணீர் விடுறதுக்கு காரணம் உண்மையிலே சோகமே கிடையாது. அவர் ஆனந்த கண்ணீர் தான் அவருக்கு வருது. அவர் ஆனந்தத்தில் அந்த போதையில் தான் அவர் கண்ணீரே வருது. உண்மையிலே போதைப்படாமல் இருந்தால் அப்படியெல்லாம் நடந்திருக்க மாட்டார். அவர் ஆனந்தத்தில் இருக்கிறார். பார்க்குறதுக்கு வேணால் து துக்கமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உண்மையிலே அவர் ஆனந்த போதையில் தான் இருக்கிறார். இப்போ இந்த மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த பரவச நிலை ஏற்படும் பொழுது இதே மாதிரி தான் ஒரு ஆனந்த போதை. எத்தனையோ எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களை ஒன்றுமே பண்ணாது. ஒரு வாளை வச்சு வெட்டினாலும் சரி, ஈட்டி வச்சு குத்தினாலும் சரி, ஏன்னா நம்ம ஒரு கவசங்கிற ஆனந்த அனுபவங்கிற கவசம் நம்மகிட்ட போட்டிருக்கிறோம். வாள் வெட்டி தெரிச்சு ஓடிடும், ஈட்டி முறிஞ்சு ஓடிடும், உங்களை ஒன்றும் டச் பண்ணாது. எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களை ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் ஆனந்தமாக தான் இருந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஆனந்த அனுபவம் கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம் முழுதும் அப்படியே நீடி. அப்போ நமக்கு வந்து எதை அடையணும்னு நினச்சோமோ அது நம்ம அடைஞ்சாச்சு, நம்ம இந்த ஞானிங்கிறத நம்ம டெக்ளேர் பண்ணிடலாம்ங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணி அந்த ம ஆனந்த அனுபவத்தோடு இருக்கும்போது நாங்கள் எழுதின நூல் தான் வந்து அனுஷ்டான ஆன்மீகம்னுட்டு ஒரு நூல் எழுதியிருந்தேன். எப்படி என்னுடைய அனுபவங்கள் ஏற்பட்டது, நான் அதுக்காக என்னெல்லாம் முயற்சி பண்ணேன், என்னெல்லாம் பண்ணேன், அது என்னெல்லாம் பண்ணணுங்கிற மாதிரிலாம் தொகுத்து ஆன் அனுஷ்டான ஆன்மீகங்கிற மாதிரி ஒரு நூல் போட்டிருந்தோம். இப்போ அதே நூல் வந்து ரெண்டு, அது பெரிய நூல், அது அது ரெண்டாக பிரித்து ரெண்டு டைட்டிலாக போட்டிருக்காங்க. ஒரு புக்கு வந்து தியானம், இன்னொரு புக்கு வந்து நீயே மெய்ப்பொருள்னு சொல்லி ரெண்டு புக்காக போட்டிருக்கிறாங்க. விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த ஆனந்த அனுபவம் நல்லா இருக்குது. நம்ம நண்பர்கள் நிறைய எல்லாருமே பெரிய மக ஸ்காலர்ஸ் தான், எல்லாரும் சாதாரண ஆட்கள் கிடையாது. எல்லாரும் நிறைய பாண்டித்யம் உள்ளவங்க, நிறைய தியானங்கள் பண்ணவங்க, அந்த மாதிரி பெரிய ஒரு எல்லாமே நல்ல நல்ல ஒரு திறமசாலிகள் தான், உயர்ந்தவங்க தான். பெரிய சிலவங்கெல்லாம் பல அதிகாரிகள்லாம் கூட இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஞானம் அடைஞ்சிட்டோங்கிறது எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் ஞானம், ஞானம் அடைஞ்சால் அப்படி தான் இருக்கும், எப்போவுமே ஆனந்தமாக இருப்பாங்க, எந்த பிரச்சனையுமே வராது, நீ அடைஞ்சதில் எந்த சந்தேகமும் இல்லை, இதுதான் ஞானம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா எனக்கு வந்து வேற யார்கிட்ட நம்ம சொல்ல முடியும், நம்ம நண்பர்கள்ட்ட தான் சொல்ல முடியும். நண்பர்கள் அத்தனை பேருமே நம்ம ஞானிங்கிறத அக்செப்ட் பண்ணி அப்போ நமக்கு எந்த சந்தேகமே இல்லை. ஞானம் அடைஞ்சாச்சு, எதை அடையணும்னு நினச்சோமோ அதை அடைஞ்சு நல்லா இருக்குது, திருப்தியாகவும் இருக்குது, அனுபவமும் நல்லா இருக்குது, அனுபவமும் நல்லா இருக்குது. நம்ம அதை இதாங்கிற ஒரு உறுதியும் நமக்கு கிடச்சிருக்கு. எல்லாமே சிற சிறப்பாக இருக்குது. யார் வேணாலும் இதை அடையலாம், யார் வேணாலும் முயற்சி பண்ணலாம், நிச்சயமாக அந்த கிடைக்கும்னு சொல்லி நம்ம ஒரு லிவிங் எக்ஸாம்பிளாகவே அவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறதுனால எல்லாருக்குமே நல்ல வரவேற்பு, நண்பர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு. ஆனால் என்னன்னு சொன்னால் ஒரு ஆறு மாதம் கடந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொன்னால் பசிங்கிற உணர்வே இல்லை. சரி என்ன காரணம்னு தெரியலையே சொல்லி பார்த்தா ஏதோ உடல் நல்லா சரியில்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். மெடிக்கல் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தான்னா எல்லாமே நார்மலாக இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு ஹீலர்கிட்ட போய் பார்த்தான்னு சொன்னால் அவர் ஏதோ வகையில் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் உடம்பு முழுசும் ஒரே எனர்ஜியாக இருக்குன்னாரு. அவர் அவர் சொல்லாமலே நமக்கே அப்படி தான் தெரியுது, உடம்பு முழுசும் எனர்ஜியாக தான் இருக்குது. ஆனால் நமக்கு தெரியுது இந்த ஒரு ஆனந்த அனுபவம் தான் சில பிரச்சனைகளை கொண்டு வருதுங்கிற மாதிரி நமக்கே தெரியுது. சரி, இருந்தாலும் அந்த ஏன்னா நம்ம வந்து கடும்பாடுபட்டு திட்ட சொல்ல போனான்னு சொன்னால் மு பதினெட்டாவது வயசில் ஆரம்பித்து நாற்பத்தி ஏழாவது வயசுன்னு சொன்னால் எத்தனை வருஷம் ஆச்சு? இருபத்தொம்போது வருஷம் ஆகுதா? இருபத்தொம்போது வருஷம் முயற்சி பண்ணி இந்த நிலையை அடைஞ்சிருக்கோம். இதை நம்ம இந்த முயற்சி, ஏன்னா இது வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த ஆனந்த அனுபவத்தை தக்க வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு சிறு முயற்சி பண்ணால் போதும், பெருசாக ஒன்றும் பண்ண வேண்டிய ஒரு சின்ன முயற்சியோடு இருந்துக்கிட்டு இருந்தால் போதும், அந்த ஆனந்த அனுபவம் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை விடுறதுக்கும் மனசு இல்லை, அதே நேரத்தில் வச்சுக்கிட்டாலும் பிரச்சனையாக இருக்குமோங்கிற மாதிரி அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு வருஷம் முடிஞ்சு.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.